வணக்கம். அரிசி வகைகளில் ஒன்றான காட்டுயானம் அரிசி பற்றி இன்று பார்க்கலாம். பாரம்பரிய உணவுகளுக்கு மவுசு திரும்பி வரும் வேளையில் பாரம்பரிய அரிசிகளில் ஒன்றான காட்டுயானம் என்னும் சிவப்பு நிற தடிமனான அரிசி பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். உலக அளவில் பல வகையான அரிசிகள் விளைகிறது என்றாலும் தமிழகத்தின் சிறந்த பாரம்பரிய அரிசிகளில் ஒன்றான காட்டுயானம் தனித்துவமானது. காட்டுயானம் அரிசி விளையும் இடங்களில் யானை நுழைந்தாலும் தெரியாத அளவுக்கு உயரமாக வளரும் என்பதால் இந்த பெயர் வந்ததாக சொல்வதுண்டு. எல்லா அரிசி வகைகளும் ஆரோக்கியமானவை என்றாலும் அவை மெருகூட்டப்பட்டு தவிடு அகற்றப்படுவதால் தாதுக்கள் மற்றும் வைட்டமின்கள் முற்றிலும் இழக்கப்படுகின்றன. ஆனால் பாரம்பரிய அரிசியை அப்படியே எடுத்துக்கொள்கிறோம். அந்த வகையில் காட்டுயானம் அளிக்கும் மிகச்சிறந்த நன்மைகள் என்ன என்பதை இங்கு பார்க்கலாம். காட்டுயானம் அரிசி விளைச்சலுக்கு நூற்றி இருபத்தி ஐந்து முதல் நூற்றி முப்பது நாட்கள் வரை போதுமானது ஆகும். இது துருவல் அரிசி என்றும் அழைக்கப்படுகிறது. இதில் சிவப்பு நிற கர்னல் அபிஜனின், மைர்செடின் மற்றும் குவெர்செடின் மற்றும் தவிடு போன்ற ஆந்தோசயனின்கள் இருப்பதால் ஏற்படுகிறது. காட்டுயானம் அரிசி பொதுவாக உரிக்கப்படாமல் அல்லது பகுதி அளவு உமி மற்றும் உமி சிவப்பு நிறத்தில் இருக்கும். கூடுதலாக இதை சாப்பிடும்போது அவை நட்டு சுவையில் உள்ளது. இவை ஆழமான நிறமி மற்றும் ஊட்டச்சத்துக்கள் மற்றும் தாவர கலவைகளின் ஈர்க்கக்கூடிய வரிசையை கொண்டுள்ளன. இந்த சிவப்பு அரிசி புரதம் மற்றும் நார்ச்சத்து மற்றும் ஆக்சிஜனேற்றத்தின் வளமான மூலம் ஆகும். நார்ச்சத்து நிறைந்து என்பதால் இது மலச்சிக்கலை தடுக்க அல்லது நிவாரணம் அளிக்க செய்யும். இதில் கரையக்கூடிய மற்றும் கரையாத நார்ச்சத்து இரண்டையும் கொண்டுள்ளது. கரையக்கூடிய நார்ச்சத்து இது தண்ணீரில் கரைந்து ஜெல் போன்ற பொருளை உருவாக்குகிறது. இது இரத்த குளுக்கோஸ் மற்றும் கொழுப்பு அளவை குறைக்கிறது. கரையாத நார்ச்சத்து இது செரிமான அமைப்பு மூலம் பொருட்களின் இயக்கத்தை ஊக்குவிக்கிறது. மலம் கழிக்க சிரமப்படுபவர்களுக்கு மலச்சிக்கலை அதிகப்படுத்துகிறது. இது குடல் இயக்கத்தை இயல்பாக்குவதால் குடல் ஆரோக்கியம் பராமரிக்கப்படுகிறது. காட்டியானம் அரிசி செல்கள் மற்றும் நரம்புகளை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. இது உயிரணுக்களின் மரபணு பொருளாதான டிஎன்ஏவை உருவாக்குகிறது மற்றும் ஃபோலிக் அமிலம் மற்றும் வைட்டமின் பி பனிரெண்டு குறைபாடு இரத்த சோகையை இவை தடுக்க உதவுகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. காட்டுயானம் சர்க்கரை நோய்க்கு எதிரி என்று சொல்லலாம். சர்க்கரை நோயாளிகளுக்கு குறைந்த கிளைசமிக் குறியீட்டு உணவு ஆகும். கிளைசமிக் இண்டெக்ஸ் என்பது கார்போஹைட்ரேட் கொண்ட உணவு நம் உடலில் இரத்த சர்க்கரையை உயர்த்துவதை அளவிடுவதை கணக்கிடக்கூடியது. காட்டுயானம் உடலில் குளுக்கோஸ் முறையை குறைக்கிறது, நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துகிறது. சிறு வயது முதல் இந்த அரிசி வகைகள் எடுத்துக்கொள்பவர்களுக்கு நோயை தடுக்க செய்கிறது. மாங்கனீசு, துத்தநாகம் மற்றும் இரும்பு ஆகியவற்றின் சிறந்த ஆதாரம் என்று சொல்லலாம். இது அமினோ அமிலம் செரிமானம் மற்றும் பயன்பாட்டுக்கு உதவுகிறது. இது குளுக்கோஸ், கொலஸ்ட்ரால் மற்றும் கார்போஹைட்ரேட் போன்ற உடல் செயல்பாடுகளுக்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. உடலில் எலும்பு உருவாக்கம், எலும்பு உறைதல் போன்றவற்றிலும் இவை முக்கிய பங்கு வகிக்கிறது. இரும்பு சத்து ஹீமோகுளோபின் ஒரு முக்கிய அங்கமாகும். இது இரத்த சிவப்பணுக்களை உருவாக்க உதவுகிறது. இது ஆக்சிஜனை நுரையீரலில் இருந்து உடலின் மற்ற பகுதிகளுக்கு கொண்டு செல்வதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது இரும்பு சத்து குறைபாடு, இரத்த சோகையின் அபாயத்தை குறைக்க உதவுகிறது. மேலும் உடலில் ஊடுருவும் வைரஸ் மற்றும் பாக்டீரியாக்களில் துத்தநாகம் முக்கிய பங்கு வகிக்கிறது மற்றும் நமது நோய் எதிர்ப்பு சக்தியை இவை அதிகரிக்கிறது. காட்டு யானத்தில் உள்ள ஆந்தோசைனின் உள்ளடக்கம் வயதாவதை தாமதப்படுத்துகிறது. சரும சுருக்கங்கள், நிறமி போன்றவற்றை இவை தாமதப்படுத்துகின்றது. காட்டு யானம் அரிசியில் புட்டு, அடை, தோசை, இட்லி போன்றவற்றை செய்யலாம். வாரம் இரண்டு முறை அரிசி உணவாக சேர்த்து வரலாம். நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.